வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இப்போ வந்து அண்மை செய்தி, பொன்முடி அவர்களுடைய வழக்கு, அதாவது அவர் வந்து இந்த மாதம் 30ஆம் தேதிக்குள்ளே சரணடையணும் அப்படின்னு சொன்ன உத்தரவு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதில் குறிப்பிட்டு பார்க்கணும்னா அது பொன்முடிக்கு எப்படி ஒரு சந்தோஷம் அளிக்கக்கூடிய தீர்ப்பானா அப்படி நம்ம சொல்லிட முடியாது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்றம் இவர் ஒரு மனு போட்டிருக்காரு. நடுவில் பொங்கல் விடுமுறை, குடியரசு தினம்லாம் விடுமுறை வருது, அதனால் இது பட்டியலிடப்படவில்லை. ஏற்கனவே இந்த வழக்கு முடித்து வைக்கப்பட்ட வழக்கு, மறுபடியும் சுமோட்டாவை எடுத்து இவருக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இப்போ பட்டியலிடாததுனால இதை நாங்கள் அந்த சரணடையிலிருந்து கொஞ்ச நாள் தள்ளி வைக்கிறோம்னு சொன்னாங்களே ஒழிய பொன்முடி மீது அந்த குற்றச்சாட்டு விடுவிச்சோம், அது பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லலை. அதனால் பொன்முடிக்கு ஏற்கனவே இருந்த ஸ்டேட்டஸ்கோ தொடருது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இது எப்படி சொல்கிறது, ஒரு பதட்டமான நிலை தான் பொன்முடி அவர்களுக்கு. ஏன்னா மறுபடியும் பட்டியலிடும் போது கண்டிப்பாக உச்சநீதிமன்றம் இந்த தண்டனை காலம் அப்படிங்கிறதுல வந்து விலக்களிப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப கம்மிங்கிற மாதிரி தான் சுப்ரீம் கோர்ட்டில் ஏற்கனவே இருந்த முன்னடந்த வழக்குகள்லாம் காட்டுது. ஏன் இதை நம்ம சொல்கிறோம்னா, இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அவர் தவறு செய்யவில்லை, அவரை தப்பாக வந்து உத்தரவு கொடுத்துட்டாங்கன்னு இன்றைக்கும் உச்சநீதிமன்றம் சொல்லலை. ரொம்ப தெளிவாக சொல்கிறதுனால, ஏன்னா நிறையா தொலைக்காட்சிகளில் வந்து பொன்முடிக்கு ரிலீஃப் கொடுத்துருக்காங்க, விலக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா விலக்கு கொடுத்துருக்காங்க, கடைசி வரைக்கும் சொல்லலை, விலக்கு கொடுத்துருக்காங்க. எப்போனாலும் இந்த கேஸ் பட்டியலிடப்படலாம். பட்டியலிட்டால் அவங்க சொன்னாங்கன்னா உடனே சரணடைய வேண்டும். அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏன் இது வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னா, 30ஆம் தேதிக்குள்ளேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒருவேளை இப்போ நீதியரசர் வந்து சொல்லிட்டாரு பட்டியலிடப்படவில்லைன்னு, இன்னொரு 10 நாள் கழித்து பட்டியலிடப்பட்டு அன்னைக்கு உத்தரவு பிறப்பிச்சால் 30ஆம் தேதிங்கிற கெடுக்கு உள்ள இவர் போய் சரணடைய வேண்டிய நிலைமை வரும். அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பொன்முடிக்கு ஒரு ரிலீஃப் கிடைச்சதா நம்ம நினைக்கல. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பொன்முடி ஏற்கனவே இருந்த அந்த அமைச்சரவை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ, இதெல்லாம் ஏற்கனவே இருந்த ஸ்டேட்டஸ்கோ தான். அவர் எம்எல்ஏ இல்லை, ஏற்கனவே இருந்த அவருடைய இழப்பு தொடர்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். இது ஒரு அண்மை செய்திங்கிறத நாங்கள் சொல்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.